சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
தெற்கு பக்கம்தான் பெட்ரூம் இருக்கணும், அப்பதான் காற்று நல்லா வரும்.
ஐயோ, கிழக்கு பக்கம் தாங்க பெட்ரூம் வைக்கணும், அப்பதாங்க காத்து நல்லா வரும்.
ஏ என்ன இழவா போச்சு. அதே மாதிரி அக்னி மூலை தான் கிச்சன் இருக்கணும். என்ன நான் சொல்றது?
ஏன் சனி மூலையில கிச்சன் வச்சா நல்லா இருக்காதா?
வாயை மூடின்னு சும்மா இருக்க மாட்டியா நீ? இந்த மாதிரி இந்த உதவாக்கிற உருப்படாத மாப்பிள்ளை ஏதாவது சொல்லி அவர் ஏதாவது குழப்பிட போறாரு.
அப்பா, அவர் ஒன்னும் குழப்ப மாட்டாரு.
அப்ப நான் குழப்பம் பண்றேன்றியா?
உங்க அப்பா இப்படிதான் ஏதாவது சொல்லி குழப்பிட்டே இருப்பாரு.
ஏன்பா நீங்க கிழிச்ச கோட்டை அவர் தாண்டி இருக்காரா?
எங்க அவர் தாண்ட இடமா பார்த்தா நான் கோடு கிழிச்சு வச்சிருக்கேன்.
ஏங்க கொஞ்ச நேரம் வாய் மூடிட்டு சும்மா இருக்கீங்களா? இந்த வாசப்படியே கிழக்கு பார்த்த மாதிரி தானே வைக்க சொன்னேன்.
இப்போ அதுதான் கட்டடத்தை அடிச்சு மாத்தி கட்ட சொல்றியா? அதெல்லாம் முடியாது. இதோ மாப்பிள்ளையே வந்துட்டார. என்ன மாப்பிள்ள, சிமெண்ட் லாரியில் வருதா?
அது
என்னங்க கேள்வி இது? சிமெண்ட் லாரியில வராம பின்ன சைக்கிள்ல வரும்?
அத்தை,
சும்மா இருக்க மாப்பிள்ள. அதுக்கு இல்லடி, நாம பணத்தை கட்டிட்டா அவங்களே லாரியில் வந்து சிமெண்ட்டை டெலிவரி பண்ணுவாங்க. என்ன நான் சொல்றது?
மாமா அது
அது பின்னாடி லாரியில சிமெண்ட் வந்துட்டு தானே இருக்கு. இல்ல மாப்பிள்ள?
இல்லை
நீங்களே லாரி பிடிச்சிட்டிங்களா?
இல்லை
இல்லையா? அப்ப என்ன மாட்டு வண்டியில் வருதா?
சும்மா இருங்க, எப்ப பார்த்தாலும் ஏட்டிக்கு போட்டியா மாட்டு வண்டியில கூட்டு வண்டியிலன்னு. நீங்க சொல்லுங்க மாப்பிள்ள, எதுல வருது?
சிமெண்ட்டு கிடைக்கல அத்தை.
கிடைக்கலையா?
நான் சொல்ல உருப்படாத உதவாக்கிற மாப்பிள்ளைன்னு. என்ன மாப்பிள்ளை நான் சொல்றது?
ஏங்க என்னாச்சு? எல்லாமே பேசி முடிச்சிட்டேன், காசு கொடுத்தா வர வேண்டியதான்னு சொன்னீங்கல்ல, இப்ப என்னாச்சு?
ஆ, கிடைச்சிருந்தாதான் ஆச்சரியமே. எனக்கு என் உருப்படாத உதவாக்கிற மாப்பிள்ளை உருப்படியாக ஒரு காரியத்தை செஞ்சிருக்காரு. என்ன நான் சொல்றது மாப்பிள்ளை?
மாமா, நான் பேசி வச்சிருந்த கடையில்
ஆ? ஓகே, கோவம் வருதா? ஆ?
வேற யாரோ வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க.
என்னது, வேற ஒருத்தர் வாங்கிட்டு போயிட்டாங்களா?
பின்ன எல்லாரும் இவரை மாதிரி ஏமாந்தவன் நினச்சியா? ஊர்லேயே இவர் ஒண்டி தான் இழிச்ச வாயன். இவரை நம்பி என் பொண்ணையும் கொடுத்து ரயில்வேல ஒரு வேலையும் வாங்கி கொடுத்து என்னத்தான் நான் சொல்றது? அந்த பொட்டியை கொடுங்க. ஆ வாடி ஆட்டோ.
ॐ गणानाहं त्वा गणपतिगम् अवामहे कविं कवीनाम् उपमश्रमश्रमं ज्येष्ठराजं ब्रह्मणां ब्रह्मणस्पदः न शृण्वन्नोदविश्रेदसादनं तत्पुरुषाय विद्महे वक्रतुण्डाय धीमहि।
என்னங்க இங்கே உட்கார்ந்துட்டு இருக்க போறீங்களா? வீட்டுக்கு வர ஐடியா இல்லையா?
கோவில் வாசலில் உட்காந்து பிச்சை எடுக்கிறோன்னு கூட ஒரு மரியாதை உண்டு. உங்கள் வீட்டில் எனக்கு அது கூட இல்லை.
அப்பா சொன்னதை நினைச்சு கோச்சுக்கிட்டீங்களா? அவர் பெருமைப்படுற மாதிரி என்னைக்காவது நீங்க நடந்திருக்கீங்களா?
நான் எது செஞ்சாலும் தான் கரிச்சு கொட்டுறாரே.
என்னங்க இது, உரிமை இருக்கப்பட்டவர்கிட்ட தானே பேசுறாரு. அவர் நமக்காக எவ்வளவோ செஞ்சிருக்காரு, அதெல்லாம் நம்ம வாங்கிக்கிறோம்ல, அந்த மாதிரி இதையும் வாங்கிக்க வேண்டியதுதான்.
ம், விட்டு கொடுக்க மாட்டியா நீ?
பொண்ணையும் கட்டி கொடுத்து ஒரு வேலையும் வாங்கி கொடுத்து இப்ப வீட்டையும் கட்டி தராரு. எப்படி விட்டு கொடுக்க முடியும்?
அப்போ நான் எவ்வளோ அவமானப்பட்டாலும் பரவாயில்ல உனக்கு.
ம், நீங்க செஞ்சது மட்டும் சரியா? சிமெண்ட் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி வெறும் கை வீசிட்டு வந்தா யாருக்கு தான் கோவம் வராது?
ஏ என் என்னமோ நானே சிமெண்ட்டை வேணாம்னு சொல்லிட்டு வந்த மாதிரி பேசுகிற. அந்த காஞ்சனா பண்ண வேணாம், அவ பண்ண வேலைக்கு நான் பாட்டு வாங்க வேண்டியிருக்கு.
காஞ்சனா காஞ்சனா, ஒரு பொம்பளை கிட்ட போய் ஏமாந்து நிக்கிறீங்களே. நல்ல வேளை எங்க அப்பா கிட்ட சொல்லல, சொல்லியிருந்தா காரி துப்பி இருப்பாரு.
ஏன் போன உடனே சொல்லிட்டேன், உனக்கு வருத்தமாக இருந்துச்சுன்னா?
சார், என்னை யாருன்னு தெரியுதுங்களா?
இப்போ இருக்கிற நிலமையில நான் யாருன்னு எனக்கு தெரியல. நீங்கள் என்ன இந்த நாட்டோட ஜனாதிபதியா? தயவு செஞ்சு யாருன்னு சொல்லுங்க ஐயா.
உங்ககிட்ட சிமெண்ட்டை பற்றி பேசணும், கொஞ்சம் வரீங்களா?
சிமெண்ட்டை பார்த்தீங்களா?
ஆ
வா வா வாங்கய்யா. சொல்லுங்க, சிமெண்ட் விஷயமான்னு சொன்னீங்களே,
ஆமாம் சார், சிமெண்ட் எங்ககிட்ட இருக்கு.
கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்குமா?
கண்டிப்பாக கிடைக்கும் சார்.
வேலை
கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும்.
பரவாயில்ல, எந்த இடம் சொல்லுங்கள்.
நீங்கள் நேராக போனால் கிடைக்காது.
சரி, அப்போ நீங்கள் எங்கே இருப்பீங்கன்னு சொல்லுங்கள்.
சாமியார் மடத்துக்கிட்ட வந்து லோடு மேஸ்திரி லோகநாதன்னு யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க.
ஆ ம் ம் சரி,
வந்துடுறீங்களா? வரேன் சார்.
கிடச்சிருச்சு கீதா. அந்த ஆள் பேர் என்ன சொன்னா? சாமியார் மேஸ்திரி லோக மடமா?
என்னங்க நீங்க அதுக்குள்ள மறந்துட்டீங்க? ஓல்டு மேஸ்திரி லோகநாதன். ரொம்ப கஷ்டம்.
ஆ, லோடு மேஸ்திரி லோகநாதன். ஆ, சிமெண்ட் கிடச்சிருச்சு. பணத்துக்கு என்ன பண்ணுறது?
எங்க அப்பா கிட்ட கேளுங்க.
ஆ, உங்கள் அப்பா கிட்ட பணம் வாங்குறதும் போதும், அப்படியே அவர்கிட்ட பாட்டு வாங்குறதும் போதும் எனக்கு.
ம், காசு கொடுத்தா வாங்கிப்பீங்க, டோஸ் கொடுத்தா மட்டும் வலிக்கும்.
ஆ, சரி சரி, அதை விடு. உங்ககிட்ட ஏதாவது பணம் இருக்கா? ரொம்ப யோசிக்காத, மூளை குழம்பிடும்.
இருங்க, ஆ ஒரு பதினஞ்சாயிரம் இருக்கும்.
பதினஞ்சாயிரம் இருக்கா? அது மீதி பணத்துக்கு ஓகே வரேன்.
என்னங்க என்ன வீட்டுல விடாம நீங்க பாட்டுக்கு போறீங்க?
ஆமாம்ல, வா. ஏ, என் ஸ்கூட்டர் எங்கே வச்சேன்?
அங்கதான் நிறுத்திருக்கோம், வாங்க.
அங்கே இருக்கா?
ஐயோ,
என்னங்க, உங்க சின்ன தம்பி வந்திருக்காரு.
ம், ரவியா?
ம்.
வாடா ரவி, எப்படி இருக்க?
நல்லா இருக்கண்ணே.
வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்களா?
நல்லா இருக்காங்க. அம்மா இல்லையா?
அம்மா கோயிலுக்கு போயிருக்குடா.
அண்ணே, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்னடா சொல்லு.
இந்த செங்கல்பட்டுக்காரி பொண்ணு இருக்கால?
ஏன் அந்த காஞ்சனா உனக்கும் தொல்லை கொடுக்க ஆரம்பிச்சிட்டாளா?
ஆமாண்ணே, அவளால் எனக்கும் வீட்டில் ரொம்ப அவமானமாக போச்சு. சிமெண்ட்டுக்கு இப்போ ஏகப்பட்ட டிமாண்டு. நான் வீட்டுக்கு தளம் போடணுங்கிறதுக்காக என் மாமனார்ட்ட வட்டிக்கு பணத்தை வாங்கி ஒரு கடையில் சிமெண்ட்டுக்கு சொல்லி வச்சுருந்தேன். அது எப்படியோ அவளுக்கு தெரிஞ்சு போச்சு. அதிக விலை கொடுத்து சிமெண்ட்டை வாங்கிட்டு போயிட்டானே.
ஆட, எங்க ஆபீஸ் கேண்டீன் கட்டுறதுக்காக தான் அந்த சிமெண்ட்டை வாங்கிட்டு போயிருப்பா. இது யதார்த்தமா நடந்திருக்கலாம் இல்லையா?
இல்லைண்ணே, அவள் வேணும்னு தான் செஞ்சிருக்கா. ஏற்கனவே என் மாமனார் என்னை மதிக்கிறது இல்லை. இப்போ சிமெண்ட் இல்லைன்னு போன உடனே மானம் போச்சு.
உனக்காவது சிமெண்ட் பிரச்சனை, எனக்கு தினம் தினம் ஆபீஸ்ல பெரும் பிரச்சனை. நிக்க விட மாட்டேங்கிறா, உட்கார விட மாட்டேங்கிறா, பேச விட மாட்டேங்கிறா.
அண்ணே, ஒருவேளை பழைய விரோதத்தை மனசில் வச்சுக்கிட்டு பழி வாங்க வந்திருக்கான்னு நினைக்கிறேன். அதை விடுண்ணே. அண்ணே, நான் இனிமேல் என் மாமனார்கிட்ட போய் பணம் கேட்க போகிறது இல்லைண்ணே.
என்னடா
அவ்வளோ பேசிட்டார் அவர். நீங்கள் கொஞ்சம் பணம் கொடுத்து உதவி பண்ணினா நல்லாயிருக்கும். தளத்தை போட்டு முடிச்சிருவேன். ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா தானே, நான் கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி கொடுத்துட்றேன்.
பணமா என்கிட்டயா?
என்னங்க, ஒரு நிமிஷம் வாங்களேன்.
இருறா, உங்க அண்ணி கூப்பிட்ற, என்ன விஷயம்னு கேட்டு வர்றேன். ஏ என்ன
தம்பி கேட்டானேன்னு அப்படியே உருகிடாதீங்க. எல்லாம் மூத்த புள்ள தலையில தான் மிளகா இருப்பாங்க. இங்க நமக்கே ஆயிரம் கஷ்டம் இருக்கு. இது பாருங்க, நல்ல விதமா சொல்லி அனுப்பிச்சிருங்க. என்ன?
ஏண்டா தம்பி, உனக்கு எவ்வளவு பணம் தேவைப்படுது?
பதினஞ்சாயிரம் ரூபா தானே.
பதினஞ்சாயிரம். ஏண்டா தம்பி, நானும் பல பிரச்சனையில் இருக்கேன். அந்த காஞ்சனா என் பாதி சம்பளத்தை வேற புடுங்கிட்டா. இப்போ உன் அண்ணி சம்பளத்துல தான்டா என் கதையே ஓடுது. ஊரெல்லாம் எனக்கு கடன் வேற. ஏ ரவி, ஒன்று பண்றா, இந்த மான மரியாதையெல்லாம் பார்க்காம உன் மாமனார்கிட்ட பதினஞ்சாயிரம் ரூபா பணம் கேளு. இதுதான் எனக்கு நல்லதுன்னு படுது.
என்னடா அண்ணங்கிட்ட பணம் கேட்டு அண்ணன் கொடுக்கலின்னு தப்பா நினைச்சுக்காதடா. அண்ணங்கிட்ட பணம் இருந்தா உனக்கெல்லாம் செய்வேன்னு உனக்கே நல்லா தெரியும். என் நிலைமை அப்படிடா.
சரி வரேண்ணே.
டேய் இரு, சாப்பிட்டு போலாம்.
இல்லைண்ணே, சாப்பிட்ட மாதிரி இருக்கு, வரேன். அண்ணிட்ட சொல்லிடுங்க. அம்மா, என்னம்மா இங்கே நிற்கிறீங்க?
உனக்காக தான்ப்பா நிக்கிறேன்.
எனக்கா? நான் வந்தது உங்களுக்கு எப்படி தெரியும்?
பிள்ளைக்கு ஒரு பிரச்சனைன்னா பெத்தோ மனசுக்கு தெரியாதா?
அம்மா,
நீயும் அண்ணனும் பேசிட்டு இருந்தது கேட்டேன்ப்பா. உள்ள வந்தா யாருக்கும் சப்போர்ட் பண்ண முடியாது, அதான் தெருவுக்கு வந்துட்டேன்.
ஏம்மா இப்படிலாம் பேசுறீங்க? மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா?
நான் பெத்த பிள்ளைங்க நல்லா இருக்கணும்னா அதையும் செஞ்சுதானே ஆகணும்.
ஏம்மா அண்ணி ஏதாவது கஷ்டப்படுத்துகிறாங்களா?
ஆமான்னு சொல்ல முடியாது, இல்லைன்னு சொல்ல முடியாது. அவளை குறை சொல்லி என்னப்பா பிரயோஜனம்?
ஏம்மா என்னமோ மாதிரி பேசுறீங்க?
எங்க கவலையெல்லாம் உன்னை பத்தி தான்ப்பா.
தெரியுமா?
அண்ணனை தனியா பார்த்து கேட்டிருந்தா ஏதாவது பண்ணியிருப்பான். அவ இருக்கும்போது கேட்டல்ல, அதான் கிடைக்கல. பாவம், அவனும் ரொம்ப கஷ்டப்படுறான்ப்பா.
அம்மா, என்னம்மா வலையில கேட்டுறீங்க?
நீ கஷ்டப்படுறேன்னு தெரிஞ்சும் இத கையில போட்டுட்டு இருந்தா உறுத்துதுப்பா, அதான் கழட்டிட்டேன்.
அம்மா, என்னை ஆண்டவன் கைவிட்டாலும் பெத்த தாய் கைவிட மாட்டீங்கன்னு நிரூபிச்சிட்டீங்கம்மா.
இந்தாப்பா,
நல்லா இருக்கீங்களாம்மா?
செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு நல்லா இருக்கீங்களான்னு வேற கேக்குறியா? உனக்கு என்ன நெஞ்செழுத்தம் இருக்குண்டி?
நெஞ்சழுத்தம் எனக்கு மட்டும்தானா?
ஏய், எங்கள் அம்மாவே எழுத்து பேசுறியா?
ஏன் உங்க அம்மா என்ன விக்டோரியா மகாராணியா?
நான் ஒண்ணு மகாராணி இல்லம்மா, நீதான் பெரிய சண்டி ராணி. எதுக்காக கண்டவங்கிட்ட நின்னு பேசிட்டு இருக்க? இப்ப எதுக்காக வந்த?
பாசம், பழைய பாசம் இழுத்துட்டு வந்திருக்கு.
பகல் விஷக்காரி எல்லாம் பாசத்தை பத்தி பேசுறா.
ஆ, உங்க புள்ள மேல நீங்க காட்டுறீங்களே பாசம், அப்படிதான். வரட்டுமா?
பாருடா, உன் முன்னாடி என்ன வார்த்தை பேசிட்டு போறான்னு பாரு.
நாலு அற அரைஞ்சிருப்பேன். தேவையில்லாமல் அண்ணனுக்கு பிரச்சனை வருமே தான் சும்மா இருந்தேன்.
இவளை இப்படியே விட்டு சரி வராதுடா. உங்க அண்ணனுக்கு தான் தொல்லை கொடுக்கறான்னு நினைச்சேன். இப்போ உங்ககிட்ட வந்திருக்கிறானா எனக்கு என்னமோ சந்தேகமா இருக்கு.
எனக்கும் அப்படித்தாம்மா தோணுது. நம்மளை தான் குறி வச்சு வந்திருப்பாளோன்னு. விட்டு பிடிப்போம்.
சரிப்பா, நான் வரேன்.
சரிம்மா.
ஏப்பா, மத்தியானம் சாரம் போடுறதுக்கு ஏற்பாடு பண்ணாரு.
ஆ சரிங்க,
அந்த கலவை மிஷினுக்கும் ஏற்பாடு பண்ண சார் சிமெண்டோட வந்துடுவார்.
ஏற்பாடு பண்ணிடுறேன். சரி மேஸ்திரி.
மேஸ்திரி அசத்துட்டீங்க.
எல்லாம் உங்கள் தயவு தான் சார்.
வேலை செய்கிறது நீங்கள் தானே.
நான் எத்தனையோ கட்டடம் கட்டியிருக்கேன். என் கூடவே இருந்து உங்களை மாதிரி யாரும் எனக்கு ஒத்துழைப்பை கொடுத்ததே இல்லை சார்.
நமக்காக கட்டுற வீடு, நம்ம உழைப்பு கொஞ்சமாவது இருக்கணும்ல.
மணல் சிமெண்ட் எல்லாம் பார்த்து பார்த்து வாங்குறீங்களே சார்.
இல்லைன்னா என் மாமனார் யார் சமாளிக்கிறது? ஆமாம், ஒரே புழுக்கமாக இருக்கே, மழை வந்துருமா
மழை நம்ம ஊரில் எங்கே சார் பெய்ய போகுது?
அப்படிங்கிறீங்களா?
ஆமாங்க,
ஆமாம், தளம் போட்டால் ரெண்டு நாள் செட் ஆகிடும்ல?
ஒரே நாளில் செட் ஆயிரும் சார்.
அப்படியா?
ஆ செட் ஆயிரும்.
ஆ ஐயோ, ஏய் பாத்திரி, நீ தலை தலை கழுத்து அந்த பக்கமாக கோணையாக திரும்புது.
கொஞ்சம் பொறுத்துக்குங்களேன்.
ஐயோ, ஏய் ரொம்ப காஸ்ட்லி மெடிசன் அது. நிறையா போட்டு தேய்க்காத, கொஞ்சமாக போட்டு தேய்.
ஐயோ கடவுளே, கொஞ்சமாக தான் போடுறேன், கொஞ்சமாக தான் போடுறேன், வாயை மூடிட்டு சும்மா இருங்க.
கொஞ்சமாக எடுக்கணும், ஆனால் நிறையா தேய்க்கணும்.
ஆமாம்.
ஆ
ஆ ம் மாமா, ஒரு வழியா ம் ம் தளம் போட்டு முடிச்சாச்சு.
ஆ என்ன சீவிட்டீங்களா? என்னது தளம் போட்டு முடிச்சிட்டிங்களா?
ஆ
கீதா, மாப்பிள்ளைக்கு சாப்பாடு எடுத்து வைமா. போய் சாப்பிடுங்க மாப்பிள்ளை.
இல்லை வேணாம் அத்தை, காலைல வேலை செய்யும்போது நிறைய டீ குடித்தேன், வயிறு ஒரு மாதிரி இருக்கு, நான் அப்புறம் சாப்பிட்றேன்.
ஏன் நீங்களே தளம் போட்டீங்க?
இல்லை அவங்க தான் போட்டாங்க, ஆனால் அவங்க கூடவே இருந்து ஒருத்தனையும் ஒரு நிமிஷம் அங்கே இங்கே அசைய விடல, அதனால தான் இவ்வளோ சீக்கிரமாக முடிஞ்சுது.
சும்மா சொல்லக்கூடாது மாப்பிள்ள, பழக்கம் இல்லைனாலும் சீலிங் வரைக்கும் முடிச்சிட்டிங்களே, ரொம்ப கடுமையான உழைப்பு தான் போங்க.
<laughs> ஏங்க மாப்பிள்ளை எப்ப பார்த்தாலும் உதவாக்கற உதவாக்கறன்னு சொல்லுவீங்களே, இப்ப என்ன சொல்ல போறீங்க?
என்ன உதவுறக்கார உதவுறக்காரன்னு சொல்லிட்டு போகிறேன், என்ன நான் சொல்கிறது?
<laughs> கல்யாணத்தை பண்ணிப்பாரு, வீட்டை கட்டிப்பாருன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. மாப்பிள்ளை ரெண்டுத்தையும் நல்லபடியா முடிச்சிட்டாரு.
ம் மாப்பிள்ள, எனக்கு ஒரு சந்தேகம். அன்னைக்கு உங்ககிட்ட இந்த பணத்தை நான் பிடிக்கிட்டு போயிட்டேனே, பணத்துக்கு என்ன பண்ணீங்க?
அது மாமா, அங்கே இங்கே கடனை வாங்கி சமாளிச்சிட்டேன்.
ஏன் மாப்பிள்ள, வெளியில் கடன் வாங்குறதுக்கு பதிலாக என்கிட்ட சொல்லியிருந்தா ஒரு பர்சன்ட் வட்டி கம்மி பண்ணி நானே உங்களுக்கு கடன் கொடுத்துருப்பேன்ல.
ம்
ஏன் என்ன வித்தியாசமாகவே பார்க்குறீங்க? சரி அதை விடுங்க, எப்படியோ உங்களுக்கும் பொறுப்பு வந்துடுச்சு. என்ன நான் சொல்கிறது?
ம் ம்
என்னவோ போங்க மாப்பிள்ள, நான் கூட உங்களை ஏதோ உதவாக்கிற உருப்படாத மாப்பிள்ளன்னு நினச்சேன். நீங்கள் பலே கில்லாடின்னு ப்ரூவ் பண்ணிட்டீங்க மாப்பிள்ள.
ஐயா கோவிந்தசாமி, இன்னைக்கு உங்க வாயால் இப்படி ஒரு வார்த்தை வந்ததே. மழை கொட்டோ கொட்டுன்னு கொட்டாதான் போது போங்க.
மாமா, நீங்களும் ஒரு தடவை வந்து பாத்துருங்க.
மழை பெய்யுறது நான் நிறைய தடவை பார்த்துருக்கேன் மாப்பிள்ள.
சும்மா இருங்க.
அது இல்லை மாமா, வீட்டை ஒரு முறை வந்து பாத்துருங்கன்னு.
அதான்
அவர் வரலன்னா என்ன மாப்பிள்ள, நான் வந்து பாக்க விடுங்க.
ஐயோ இடி இடிக்குது, மின்னல் வேற. ஐயோ கண்ணு கூசுதப்பா, செம்ம மழை பெய்யுது. அடியே கருணாக்கு, எந்த நேரத்தில் வாயை திறந்து சொன்னியோ மழை பின்னு பின்னுன்னு பின்னுது. ஏன் மாப்பிள்ள ஏதோ தளம் போட்டேன்னு சொன்னீங்களே, அது சீதளம் ஆயிடுமா?
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது மாமா. இப்படி மழை பெஞ்சா தண்ணியெல்லாம் சேர்ந்து தளம் நல்லா ஸ்ட்ராங் ஆயிடுமா, கொத்தனார் சொன்னாரே.
ஆ ஆ
ஏன் மாப்பிள்ள நல்லா விசாரிச்சிங்களா? ஒன்னும் ஆகாதுல்ல?
என்ன அத்தை, நான் விசாரிச்சிட்டேன். நம்ம போட்டது என்ன சிமெண்ட்டு? India cement. அப்படியே நல்லா ஒட்டி தளத்தை ஸ்டிஃப் ஆக்கிடும்.
மாப்பிள்ள மழை பெய்யுது, தளம் போட்டிருக்கீங்க, கவலைப்படாமல் போய் நல்லா சாப்பிடுங்க. வாடி.
ஏங்க, அந்த இடமே வறண்டு போயிருந்தது. இப்ப நீங்க தளம் போட்டோன்னே மழை பெய்யுது, அது எப்படி?
இது என்னடா வம்பா போச்சு. இதுக்கெல்லாம் நானா பொறுப்பு? ஏன் தப்பு இல்லைம்மா.
இல்ல உங்க தப்பு இல்ல, நானா தான் கேட்டேன். சரி வாங்க சாப்பிடலாம்.
ம் ஆண்டவா, ஒன்றும் ஆகக்கூடாது. மாமா சீக்கிரம் வாங்க, வெயில் அதிகமாக வீட்டை போய் பார்த்துட்டு வந்துடுவோம்.
வந்துட்டேன் மாப்பிள்ள. ஏய் சுருக்க வாடி, வர வர வயசாச்சுன்னு நினைப்பே இல்லை அவளுக்கு.
ஆமா, எனக்கு மட்டும்தான் வயசாயிடுச்சு, உங்களுக்கு பதினாறு வயசு. இளம ஊஞ்சல் ஆடுது பாருங்க.
இதை நீ சொன்னதுக்கு உன்னை நாக்க பிடிங்கிற மாதிரி ஏதாவது கேள்வி கேட்டிருப்பேன். வேணான்னு பார்க்குறேன். புது வீடு பார்க்க போகிறோம், வந்து பேசிக்கிறேன். என்ன நான் சொல்கிறது?
மாமா உங்கள் சண்டெல்லாம் அப்புறம் போட்டுக்கலாம், வாங்க போகலாம். அடடா மேஸ்திரி, நாங்களே அங்கே தான் வந்துக்கிட்டு இருக்கோம்.
சார்
வாங்க எல்லாரும் ஆட்டோவில் போயிடலாம்.
அங்கிருந்தா சார் வர்றேன். நேற்று பேஞ்ச மழையில போட்ட தளமெல்லாம் கரைஞ்சு போச்சுங்க.